என் அன்புக்குரிய மக்களே வணக்கம். எல்லா புகழும் இறைவனுக்கே, இப்பிரபஞ்சத்திற்கே. இன்று பொட்டு வைப்பதை பற்றிய ஒரு விஷயம். இப்போ பொட்டு வச்சாதான் ஞானங்கள் கிடைக்குமா? பொட்டுடைய மகிமை என்ன? ஒரு மனிதனின் நெற்றியில் பொட்டு வைப்பதற்கான காரணங்களை நம்ம இதில் பார்க்கலாம். நம்ம குழந்தை பிறந்த உடனேயுமே இந்த சுழி ஒன்று இருக்கும், உச்சி இருக்கு இல்லைங்களா? இந்த உச்சியில் வந்து இந்த பிரபஞ்ச சக்தியாகட்டும் கடவுளுடைய அனுகிரகமாகட்டும், எப்படி ஒரு கோவிலில் கும்பாபிஷேகம் செய்யும் பொழுது அந்த கலசத்தில் பிரபஞ்ச சக்தியை ஈர்க்கும் வகையில் சில விஷயங்கள் வைத்திருக்கிறார்களோ, அதே போலத்தான் நம்மளுடைய உடம்பில் இந்த பிரபஞ்ச சக்தி, நல்ல சக்திகள் நம்ம உடம்புல இறங்கிறதுக்காக இந்த சுழி அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொடுத்துருக்காரு. இந்த சுழியில் தேவையற்ற சிந்தனைகளும் தேவையற்ற இந்த உயிருக்கு இத்தனை நாள் இந்த உயிர் வாழ வேண்டும், இவ்வளோ நாள் இந்த குழந்தை தன்னுடைய பாவ கர்மாக்களையும் நல்ல கர்மாக்களையும் அனுபவித்து தீர வேண்டும், இவனுடைய விதி விதி வினை என்ன என்பதையெல்லாம் கடவுள் நாம் தன் க தாயின் கருவறைக்குள் இருக்கும் பொழுதே நிர்ணயம் செய்து விடுகிறான். உன் பிறப்பிற்கு முன்னாலேயே இதெல்லாம் ஆண்டவன் கொடுத்துட்றாரு. சரி, இந்த உச்சிங்கிற ஒரு விஷயத்தை எப்படி அந்த கோபுர வாசலில் கோபுர கலசத்தில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பிரபஞ்ச சக்தியை நவகிரகங்களையும் ஆட்கொள்ளக்கூடிய அந்த கருவறைக்குள் இருக்கும் தெய்வத்தின் சக்தி பிரதிபலிக்க செய்வதற்காக அந்த கோபுர கலசத்தில் இருக்குது. அப்போ இந்த மனிதனை வந்து எப்படி நம்ம இந்த அந்த நம்ம உள் ஆன்மாவை பிரதிபலிக்க செய்வது அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த உச்சியிலிருந்து தான். சரி, அடுத்து இந்த பொட்டு எதுக்கு வைக்கிறோம்? இந்த உச்சிக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரு சுழி இருக்கும், நெற்றி சுழி அப்படிம்பாங்க. இந்த நெற்றி சுழி உங்களுடைய நல்ல விஷயங்களை உங்களுக்கு பாதுகாப்பு கவசமாக ஆண்டவன் இயற்கையாகவே கொடுத்துருக்கார். இந்த சுழியை பார்த்து நல்ல விஷயங்களாக இருந்தால் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் அடையும். எப்படி இதெல்லாம் சாத்தியம்? இதெல்லாம் கண்ணுக்கு அப்பாற்பட்ட ஞான திருஷ்டிகளால் தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் தியானம் பண்ணும்போது நெற்றி சுழியிலிருந்து ஒரு ஏதோ விழுந்துச்சு, ஏதோ டப்புன்னு ஒரு சவுண்டு கேட்டுச்சு, நான் சித்தருடைய கோயிலுக்கு போனேன், தியானம் பண்ணினேன், அப்போ இந்த நெற்றி சுழியிலிருந்து ஒரு விஷயங்கள் வந்து வெளியில் வர ஆரம்பிச்சுது, எனக்கு அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் நல்லா இருக்குது, சில நல்ல விஷயங்களை என்னால் வந்து கேட்க முடியுது, இப்படி சொல்லுவாங்க. அப்போது இந்த நெற்றி சுழியை இப்போ தேவையில்லாத நபர்கள் மாந்திரீகமாகட்டும் அல்லது உங்களுக்கு ஏதாவது செய்வினை கோளாறுகள் ஏதாவது உங்கள் உடம்புல இறக்கணும் அப்படின்னா, இல்லை மற்றவர்கள் உங்கள் முகத்தை பார்க்கும் பொழுது அவங்க கண்ணில் இருக்கக்கூடிய அந்த பிர பிரதிபலிப்பு அது நல்ல சக்தியாக இருந்தால் பரவாயில்ல, பாருப்பா எப்படி இருக்கான் பாரு, அந்த கண் திருஷ்டியாகப்பட்டது அல்லது அந்த கண்ணிலிருந்து தேவையற்ற பார்வையாகப்பட்டது உங்கள் முகத்தில் இறங்குச்சு அப்படின்னா உங்கள் உடல் ஆரோக்கியம் கெடும். இப்படி நிறைய விஷயங்கள் இந்த நெற்றி சுழியில் இருக்குது. இந்த நெற்றி சுழியை நம்ம பாதுகாப்பு பண்ணணும். அந்த நெற்றி சுழியை பார்த்து ஒரு பொட்டு வச்சுக்குவாங்க. நெற்றி சுழியிலிருந்து இந்த ஏகப்பட்ட சில விஷயங்கள், தெய்வீக சக்திகள் உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய ஆத்ம பலம் அதிகரிப்பதற்காகவும் உங்களை நீங்கள் பார்த்து கொள் காத்து கொள்வதற்காகவும் தான் இந்த நெற்றி சுழியில் இருக்கக்கூடிய பொட்டு. சரி, இந்த ஆத்ம பலத்தை ஒன்று தலையில் இருக்கிற உச்சி சுழியிலிருந்து கொடுக்குறோம், ரெண்டாவது இந்த நெற்றி சுழியிலிருந்து கொடுக்குறோம், மூணாவது உங்களுடைய ஆத்ம பலத்தை அதிகரிக்க உங்களுடைய ஆழ் மன சக்தியை பாதுகாத்து மிக உங்களுக்குள் மனிதர்கள் என்பவர்கள் சாதாரணப்பட்டவர்கள் அல்ல. ஒரு கோவிலை கட்டும் பொழுது எப்படி மனிதனின் உருவத்தை வைத்து மனிதன் மனிதனுடைய உருவத்தை வைத்து தான் கோ கோவிலையே கட்டினார்கள். அப்போ மனிதனுக்கும் கோவிலுக்கும் தொடர்பு உண்டு. அப்போது கோவிலில் உள்ள கருவறைக்கும் மனிதனுடைய ஆத்மாவுக்கும் தொடர்பு இருக்கு இல்லைங்களா? அப்போ அந்த ஆத்மா ஆகப்பட்டது உங்களுக்கு நிகர் நீங்களே என்று நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.